நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அடர்ந்த மலைக்காடுகளுக்கு நடுவே அமைந்துள்ள பெட்டதம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரமடையில் தாங்க இருக்குது. காரமடைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது காரமடை ரங்கநாதர் கோவில் தான். அந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோ போக போக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகிறதுன்னு கேட்டிங்கன்னா, பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து காரமடை போகிற வழியில் பெட்டதாபுரம்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் போகிற வழியில் போனீங்கன்னா, காலேஜ் ஒட்டின மாதிரியே லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் போனீங்கன்னா கோயிலோட அடிவாரத்துக்கே போயிடும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு கூகுள் மேப்லேயும் எக்ஸாக்ட் லொக்கேஷன் இருக்குது. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு கீழே நம்ம வந்த பைக்கை பார்க் பண்ணிட்டு இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களும் உங்களோட ஓன் வெஹிக்கிளானா 2 வீலர் அது 4 வீலர் எதில் வந்தீங்கனாலும் இங்கே அடிவாரத்தில் நிறுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இட வசதி இருக்குது. மலை ஏற ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் ஒரு சிறிய மண்டபம் மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள் வரைபடங்கள்லாம் வரைஞ்சிருந்தாங்க. ஒரு சிறிய அறை இருந்துச்சு, அது பூட்டி இருந்துச்சுங்க. இங்கே நம்ம ஏதாவது ஓய்வு எடுக்கிற மாதிரி இருந்தாலோ ஏதாவது சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்தோம்னா இங்கே சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். இந்த மலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் தாங்க. சுமார் ஒரு 300 படிக்கட்டுகள் கிட்ட இருக்கும். மலை ஏறுவதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. இறங்குவதற்கு ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம மலை இறங்கியாச்சு. மலை ஏறுபவர்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டிலாவது கையில் வச்சுக்கங்க. அதுக்கு தான் நம்ம எடுக்காமல் போய் கொஞ்சம் சிரமப்பட்டோம். மற்றபடி மலை ஏற்றம் சுலபமாக தான் இருந்துச்சு. யார் யார் போனோம்னா, நானும் என்னோடய ஃப்ரெண்டு தீனா மட்டும்தான் போயிருந்தோம். அன்னத்தன்னைக்கு சாமி வழிபட்டதே நாங்கள் 2 பேர் மட்டும்தாங்க. நாங்கள் இடைப்பட்ட நாளான வியாழக்கிழமை தான் போயிருந்தோம். கோயில் விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாள் போனீங்கன்னா கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். அன்னதானம் இதெல்லாம் கொஞ்சம் நடைபெறும். போகிற வழியில் இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் எழுப்பப்பட்டிருந்துச்சு. அங்கே சாமியை வழிபட்டு நம்ம அப்படியே பயணத்தை தொடர்றோம். இந்த படிக்கட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பாறைகள்லேயே செதுக்கப்பட்டிருந்துச்சுங்க. அப்படி இது பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாகவும் இல்லாமல் கொஞ்சம் சுலபமாக வயசானவங்க கூட நடந்து போகிற மாதிரி தான் இந்த படிக்கட்டுகள்லாம் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வைணவ ஸ்தலம். அதை குறிக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த பாறைகளில் இந்த நாமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வரையப்பட்டிருந்துச்சுங்க. மலைப்பாதைகளில் இது மாதிரி ஒரு 2-3 இடத்துல நிழற்குடைகள் அமைக்கப்பட்டிருப்பாங்க. மலையேற்றம் கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இங்கே சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட மலை ஏற தொடங்கலாம். நம்ம பொள்ளாச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல மழை. இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு கொஞ்சம் வெயிலோட தாக்கம் இருக்குது. மட்ட மதியானத்தில் வேறு மலை ஏறிட்டு இருக்கிறோம். சும்மா குப்புன்னு வேர்க்குதுங்க. ஃபேமிலியோடு வர்றீங்க அப்படின்னா ஒன்று காலையில் கொஞ்சம் நேரமாக வாங்க, இல்லைனா சாயங்காலமாக மலை ஏறினீங்கன்னா கொஞ்சம் மலையேற்றம் சுலபமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நடந்து போகிற வழியில் வலதுபுறமாக ஒரு 3 படிக்கட்டுகள் மாதிரி கட்டியிருந்தாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக இருந்துச்சு. மழை ஏதாவது பெஞ்சுன்னா அந்த மழை நீரெல்லாம் வடிஞ்சு வந்து அந்த பாறைகளில் விழுந்து அப்படியே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வேறு ஏதாவது ஆன்மீக சிறப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு சரியாக தெரியலங்க. இந்த கோவிலுக்கு ஆன்மீகத்தையும் தாண்டி ஒரு மன அமைதிக்காக கூட வரலாங்க. இப்போ நாங்கள் நடந்து போகிற வழியில் எங்களை சுற்றி இருக்கிற அந்த இயற்கையோட சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்க.
ஏப்பா, பெட்டத்தம்மன் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா. அருமையாக இருக்குது. இவ்வளோ வெயில், நடக்க முடியல.
போயிட்டே இருந்தோம்னா அப்படியே படி கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி திரும்பும். அப்படியே தூரத்தில் பார்த்தோம்னா கோயில் அவ்வளோ அழகாக தெரியுங்க தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கே. போகிற வழியிலேயே இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்கும்.
தண்ணியெல்லாம் இப்போ இதாக இல்லைங்க.
இப்போ பாசி இருக்குது. அதெல்லாம் சாட் போட்டு இலையில இதில் போட்டுறாங்களா?
அதான் அதாங்க.
தெரியாமல் உட்காந்து சின்ன வீடு உட்காந்து சாப்பிட்றாங்க.
சரி சரிங்க.
போட்டுறாங்க. அது எடுக்கணும். அதெல்லாம் அந்த பாசியெல்லாம் எடுத்துட்டு.
புரட்டாசி கூட எல்லாம் நல்லா நீட்டாக பண்ணி போடுவீங்க.
புரட்டாசி மாதம் சுத்தம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து இருந்துட்டு காலையில் எழுந்துச்சு அதை சுத்தம் பண்ணிட்டு போகிறது.
பெரிய தெப்பக்குளத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இடதுபுறத்தில் கொடிமரம் இருக்குங்க. கொடிமரத்துக்கு நேராக தான் பார்த்தீங்கன்னா பெட்டத்தம்மன் இருக்கிற அந்த குகை கோயில் இருக்கும். கொடிமரத்தை கொஞ்சம் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறிய தெப்பக்குளமும் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சிறிய தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்துக்கு எதிர்ப்புறத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குகை மாதிரி இருக்கும். சாமி இருக்கிற குகை கோயில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்குது. இந்த குகையை பற்றிய சரியான தகவல் நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தீபம் போகிற ஒரு அமைப்பு இருந்துச்சு. பெரிய அளவில் ஒரு நாமம் போட்டிருந்தாங்க. பெட்டத்தம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு ஒரு சிறிய கோவில் இருக்குங்க. அனுமன் தான் இத்தலத்தில் பெட்டத்தம்மனுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறதா கருதப்படுதுங்க. இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி பார்க்கணுன்னா, இங்கே இருக்கிற அம்மன் தனது சிறு வயதில் தோழிகளோட நந்தவனத்தில் விளையாடிட்டு வராங்க. அங்கு வியாக்கராசுரனை கொன்றுவிட்டு திரும்பி வந்த அரங்கநாதனை பார்த்து காதல் வயப்பட்டு மனம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதை அறிந்த அம்மனின் தகப்பனார் தேவகுரு அரங்கநாதரை எண்ணி கடும் தவம் மேற்கொள்றாரு. அரங்கநாதரும் அவருக்கு காட்சியளிக்க தனது மகளை மணம் முடிக்க வேண்டும்னு கோரிக்கை வைக்கிறாரு. அவ்வாறே ஆகட்டும்னு அரங்கநாதரும் இந்த அம்மனை திருமணம் செய்து கொள்றாரு. பிறகு அரங்கநாதர் ஆண்டாளை மணம் முடித்து கொண்டதை கேள்விப்பட்ட அம்மன் கோபமடைந்து தனது பிறந்த வீடான இந்த மலைக்கு வந்து இங்குள்ள குகையில தவக்கோலம் மேற்கொள்றாங்க. இதை அறிந்த அரங்கநாதர் இங்கு வந்து அம்மனை சமாதானப்படுத்த அதை ஏற்க மறுத்த அம்மன் இங்குள்ள குளத்தில் நீராடி இத்தலத்தில் வசிப்பதே என்னோட மனதிற்கு மகிழ்ச்சி தரும்னு வரம் மறுக்கிறாங்க. வருடா வருடம் நடக்கிற மாசி மக திருவிழா அன்னைக்கு மட்டுமே தங்களை காண வருவேன்னு அம்மன் சொல்ல, திருவிழா நாட்களிலாவது வர சம்மதித்தாரேன்னு மகிழ்ச்சி கொண்ட அரங்கநாதர் திரும்ப போறாரு. காரமடை ரங்கநாதர் கோயிலில் வருடா வருடம் மாசி மாதம் நடக்கிற தேரோட்டத்துக்கு இந்த கோவிலுக்கு வந்து தார தப்பட்டைகளை முழங்க அம்மனை அழைச்சிட்டு போய் தான் அங்கே திருக்கல்யாணம் நடைபெறுது அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கு ஒரு கூடுதல் சிறப்பம்சம்ங்க.
திருக்கல்யாணம் பண்ணுவாங்க.
சரி, சரி.
ஓ! சரி, சரிங்க.
ரெண்டாவது வந்து துளசி அது அந்த காலத்தில் வந்து பூனை தாலி எடுக்கும்போது பூனை குறுக்க விட்டாங்க.
சரி, சரிங்க.
அவங்க தாலி கட்டுறதுல துளசி அம்மாக்கு முதல் சம்சாரம் இந்த அம்மா தான்.
ம். இந்த பெட்டத்தம்மன் தாங்க.
அங்கே 5 நாள் 5வது நாள் மஞ்சள் நீர் வாழைப்பழம் அடித்து வளைச்சி முடிக்கிறவாங்க. வேல்கண் வரைக்கும் வர சாமி.
சரி, சரிங்க.
அப்படியே அது காற்று வந்துடும், அவன் எழுச்சி போயிடுவான். அழைக்கிறோடும் சரி, விடுறது வந்து அந்த வேல்கண் வரைக்கும் தான்.
ம்.
சாமான் கொண்டு வந்து பசங்களை சேர்ந்து சாப்பிட்டு படுத்துக்குவீங்க.
சரிங்க, சரிங்க.
காலை நேரத்தில் எழுந்துச்சு பொங்க வைப்போம். பொங்க வச்சுட்டு 12 மணிக்கு காய் சாப்பாடு ஏதோ ஒரு சாப்பாடு பண்ணி வரவங்கெல்லாம் அன்றைக்கி பெட்டாஸ் மாதம் கடைசி வாரம் அன்னதானம்.
சரி, சரிங்க.
எங்கே உங்களால் பெரிய பண்ணி கொடுக்குறதா.
சரி, சரிங்க.
இவ்வளோ கூட அவ்வளோ கூட கேட்கறதில்ல. அன்னதானம் கூட கொடுக்கலாம்.
ம்.
ஒரு கோயில் வந்து நோட்டு இது லஜிஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க. இங்கெல்லாம் இல்லை, மனசார கொடுத்துட்டு போகிறதா.
சரி, சரிங்க.
நாங்கள் சனிக்கிழமை இப்போ வந்து போடுறோம். பெட்டஸ் மாதம் கேட்போம், சித்திரக்கணிக்கு கேட்போம்.
சரி, சரிங்க.
இதை மேலே ஏறி வரவங்களுக்கு சாப்பாடு.
சரி, சரிங்க.
இப்போ நீயே கொண்டு வந்து கூட பாத்திரம் இருக்குது, செஞ்சு சாப்பிட்டு போகலாம்.
ஓ! சரி, சரிங்க. வரவங்க சாப்பாடு செஞ்சு வேணா சாப்பிட்டு போய்க்குவாங்க.
சாப்பிட்டு போகலாம். குடும்பட்டி வந்து பொங்க வைக்கலாம், சாப்பாடு செய்யலாம், தக்காளி சாப்பாடு செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டு போகலாம்.
ம்.
ஏன்னா மலை கோயில் வந்து இதுக்கு வந்து கடையில் எல்லாம் மலை ஏறுவாங்க, சாப்பிட கொடுக்கணுமில்ல.
ஆமாம், ஆமாம், ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க.
12 மணிக்கு போட்டுருவோம். காலையில் வந்து பொங்கல் கொடுத்துருவோம்.
சரி, சரிங்க. புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை நல்லா விசேஷம் இருக்கும்.
5 சனிக்கிழமை நல்ல விசுவாசம்.
ஓ! சரி, சரிங்க.
எல்லா சனிக்கிழமை செய்கிறோம்.
ஓ! சரிங்க, சரிங்க.
ஏதோ காட்டை வரது கொடுப்பாங்க, சரி நாங்கள் செஞ்சு போடுவோம்.
சரி, சரிங்க.
சரி ஃபோனில் ஏதோ காசு அனுப்பிடுவாங்க, அதை வாங்கிட்டு வந்து செஞ்சு போட்டுருவோம். இதுக்கு ஆட்டோ அரிசி காரி ஆச்சுன்னா அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க வேண்டுதல். இப்போ அம்மா எப்படி அரிசி பண்ணி கொடுக்குறீங்க, அந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து கொடுக்கலாம்.
சரி, சரிங்க. சரிங்க, சரிங்க.
முதல்ல அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ இங்கே வந்து கொடுக்குறாங்க. 5 கிலோ 10 கிலோ நம்ம வரதில்ல, ஏதோ ஒரு புதுசாக வரவங்க, இப்போ மாமூல் வரவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சரி, சரிங்க.
பூசை கொண்டு கொடுத்துடலாம், அங்கே போனால் சாப்பாடு போடுறா, நான் ஒரு 5 கிலோ 10 கிலோ கொண்டு கொடுக்கலாம் அன்னதானுக்கு.
ம். சரி, சரிங்க.
ஏதோ அரிசி வாங்கிட்டு வரும்போது அரிசி வாங்கிட்டு வருதான் கடையில்.
சரி, சரிங்க சார்.
கோவிலுக்கு வலதுபுறத்தில் ஒரு சிறிய குகை மாதிரி போச்சுங்க. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய இந்த வேல்களெல்லாம் இருந்துச்சு. கோவிலோட அமைப்பு நீங்கள் பார்த்தாலே தெரியும். நிறைய பழங்காலத்து தூண்களால் வச்சு கட்டப்பட்டிருந்துச்சுங்க. என்னதான் கோவில் போல் கட்டப்பட்டிருந்தாலும் பெட்டத்தம்மன் இருக்கிற அந்த கருவறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குகை போல தான் இருந்திருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. கோவிலுக்கு தெற்கு புறமாக போனோம்னா அப்படியே அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மலைத்தொடரோட அழகையெல்லாம் பார்த்து ரசிக்கலாங்க. இந்த இடத்துல புகைப்படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். கொஞ்சம் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே கல்லுகளையெல்லாம் கூட்டி அடுப்பு மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே நீங்கள் சாமிக்கு வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லை சமையல் பண்ணி சாப்பிட்றதுன்னு நினச்சிங்கனாலும் சாப்பிடலாம்.
உதாரணம் காற்று. இப்போ 11 நாள் இப்போ தங்கலாம், 15 நாள் மழை தங்கலாம் வருவாங்க. இங்கே வெளியே போடுவாங்க.
அவ்வளோதான். நண்பர்களுக்கு வணக்கம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்டத்தம்மன் கோயில் தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஹில் ஸ்டேஷனு, அமைதியான முறையில் சாமி வழிபட்டு சுற்றி இயற்கையோட சத்தம், குருவி சத்தம், காற்று சத்தம், மரம் ஆடுற சத்தத்தை தவிர வேறு எந்த சத்தமுமே இல்லை. பெட்டத்தம்மன் கோயில் இத்தனை நாள் நமக்கு தெரில. நம்மளும் ஒரு வீடியோ பார்த்து இங்கே வந்தோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பெட்டத்தம்மனை வந்து வழிபட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும்னு நம்புகிறேன். அவ்வளோதாங்க, அவ்வளோதானே.
பெட்டத்தம்மனா மனசார வழிபட்டுட்டு இப்போ மலை இறங்கியாச்சு. அடிவாரத்தில் இருக்கோம். அடிவாரத்தில் மலை ஏறும்போதே ஒரு இடத்த காட்டியிருப்பேன், மண்டபம் மாதிரி இருக்குதுன்னு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அப்புறம் போகலான்ட்டு படுத்திருக்கோம். சுற்றியும் அடிக்கிற காற்றுக்கும் அந்த குருவிக கத்துறதுக்கும் அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு அருமையான தூக்கங்க. வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சு கூட போகலாம். அவ்வளோ ஒரு மனசுக்கு நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். மற்றும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.